வறுமையால் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியது. இதன் அடிப்படையில் அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு வழங்கும் பணிகள் 2023 ஆகஸ்ட் 28ஆம் திகதி முதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர், பாதிக்கப்பட்டவர்கள், வறியோர் மற்றும் மிகவும் வறியோர் என 4 பிரிவுகளின் கீழ் கொடுப்பனவுகள் தற்போது வழங்கப்பட்டு வருகின்றன. கடந்த ஜனவரி 29ஆம் திகதி அமைச்சரவையின் தீர்மானத்தின் அடிப்படையில் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர் மற்றும் பாதிக்கப்பட்ட பிரிவைச் சேர்ந்த 8 இலட்சம் குடும்பங்களுக்கான கொடுப்பனவுகள் இவ்வருடம் டிசம்பர் 31ஆம் திகதி வரை மாத்திரம் வழங்கப்படுமென குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே 5000 ரூபா கொடுப்பனவை பெற்றுக் கொள்ளும் குடும்பங்களுக்கு டிசம்பர் வரை மாத்திரமே அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படுமா அல்லது கொடுப்பனவு வழங்கப்படும் காலம் மீண்டும் நீடிக்கப்படுமா என்ற சந்தேகம் பலருக்கு ஏற்பட்டுள்ளது. முன்னதாக தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தோர், பாதிக்கப்பட்டவர்கள் பிரிவை சேர்ந்தவர்களுக்கு 2 கட்டங்களின் கீழ் கொடுப்பனவுக்கான கால எல்லை நீடிக்கப்பட்டது. 2023 ஏப்ரல் 21ஆம் திகதி நிதி அமைச்சால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்களுக்கான கொடுப்பனவு 2023 டிசம்பர் 31ஆம் திகதி வரையும் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கான கொடுப்பனவு 2024 மார்ச் 31ஆம் திகதி வரையும் வழங்கப்படுமென குறிப்பிடப்பட்டது. பின்னர் 2024 பிப்ரவரி 16ஆம் திகதி நிதி அமைச்சால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்களுக்கான கொடுப்பனவு 2024 ஜூலை 31ஆம் திகதி வரையும் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கான கொடுப்பனவு 2024 டிசம்பர் 31ஆம் திகதி வரையும் வழங்கப்படுமென குறிப்பிடப்பட்டது. எனினும் இரு குழுக்களின் நிலைமைகளை கருத்தில் கொண்டு 2024 மே 16ஆம் திகதி நிதி அமைச்சால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கான கொடுப்பனவு 2024 டிசம்பர் 31ஆம் திகதி வரையும் வழங்கப்படுமென அறிவிக்கப்பட்டது. இதன்படி 8 இலட்சம் குடும்பங்கள் மாதாந்தம் சுமார் 5000 ரூபா அஸ்வெசும கொடுப்பனவை பெற்று வருகின்றன. அடுத்த மாதம் அவர்களுக்கான கொடுப்பனவு கால எல்லை நிறைவடைவதால் மீண்டும் அவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்படுமா என்று பயனாளிகள் குழப்பமடைந்துள்ளனர்.
எனினும் அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்படாது எனவும் அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் உரிய கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்படுமெனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானம் மற்றும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தற்காலிக நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கான கொடுப்பனவை டிசம்பர் மாதம் மாத்திரம் வழங்குவதற்கான அனுமதி பெறப்பட்டுள்ளது. இவர்களுக்கான கொடுப்பனவை நீடிக்க வேண்டுமாயின் மீண்டும் அமைச்சரவை அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும். புதிய அமைச்சரவை தற்போது பதவியேற்றுள்ளமையால் விரைவில் இவ்விடயம் தொடர்பில் உரிய தீர்மானம் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.